வணக்கம். Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் twenty eight November twenty twenty five, இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிங்க, தவறாமல் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக ராசி மண்டலத்துக்கு போய்டும். ராசி மண்டலத்தில் இன்றைக்கி சிம்மத்தில் கேது இருக்கார், துலாமில் புதன் இருக்கார், விருச்சகத்தில் வந்து செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மூணு கிரகம் இருக்காங்க அங்கே. நேராக கும்பத்துக்கு போயிட்டோம்னாக்கா ராகு, சந்திரன். சந்திரன் மகரத்துலேருந்து இன்றைக்கி நாளை இதில் இருக்கார். சந்திரன் வந்து கும்பத்துக்கு போயிட்டார். சிம்மத்தில் வந்து சனீஸ்வரன் இருக்கார். இதுதாங்க ராசி மண்டலத்தின் நிலவரம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாகவே மேஷ ராசிக்கு போயிடுவோம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசி சக்கரத்தில் சந்திரன் ஒன்பதாவது இடத்தில் இருப்பதால் லாபஸ்தானம் என்பதால் உங்களுக்கு எதிர்பாராத உதவிகளை உங்களை தேடி வந்து சேரும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு உயரும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை நிலவும். கவனம் தேவை. அதிக நம்பிக்கையால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் சந்திரன் இன்று பத்தாம் வீட்டில் வருவதால் இது உங்கள் உழைக்கும் ஸ்தானமாக இருப்பதால் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நிச்சயம் கிடைக்கும் நாள். வேலையில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். தொழில் ரீதியாக முதலீடுகளுக்கு ஏற்ற நாள். வங்கிக் கடன்கள் கிடைப்பதில் இருந்த தடைகள் நீங்கும். வேலையில் உங்கள் திறமையை நிரூபிப்பீர்கள். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். கவனம் தேவை. வேலை பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். உணவு கட்டுப்பாடு அவசியம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உன் ராசி சக்கரத்தில் சந்திரன் முக்கிய ஸ்தானமான ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு புதிய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் உருவாக்கும் இனிமையான நாள் இது. தந்தையின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பயணங்களில் செல்ல நேரிடலாம். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். உயர்கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு தொடர்பான நல்ல செய்திகள் வரலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேச்சுவார்த்தைகளும் நடக்கும். கவனம் தேவை. பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். புதிய நண்பர்களை நம்பி ரகசியங்களை பகிர வேண்டாம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
கடகம். கடகராசி அன்பர்களே, மிகவும் முக்கியமான கவனிக்க வேண்டிய நாள் இன்று. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வருவதால் சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. மனதில் குழப்பமும் தேவையற்ற சஞ்சலமும் காணப்படும். சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று அவசரமாக எந்த முடிவும் எடுக்காமல் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். பேசும் வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. நிதி கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. புதிய முதலீடுகளை முயற்சிகளையும் தள்ளி போடுவது நல்லது. ஆவணங்களில் கையெழுத்து இருக்கும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து நிதானமாக ஆராய்ந்து கையெழுத்திடவும். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது மிகவும் சிறந்தது. சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைய தேவையான அளவுக்கு ஹைட்ரேஷன் ஹைட்ரேஷன் என்னுடைய அறிவுரையின் பேரில் தண்ணீர் அதிகமாக குடிக்கவும் என்று. நன்றி, வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார் சார். வாழ்க்கை துணையின் ஆதரவு மூலம் நீங்கள் வெற்றி காணும் நாள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் வெற்றி அடையும். கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக அமையும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். கடன் கொடுத்த பணம் திரும்பி வர வாய்ப்பு உண்டு. பணியிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். திருமண முயற்சியில் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கவனம் தேவை. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று ஆரோக்கியம் சீராகும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். எதிர்ப்புகள் விலகி ஆரோக்கியம் சீராகும். அற்புதமான நாள் இது. நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் குறையும். தைரியமாக செயல்பட்டு எதிரிகளை வெற்றி காண்பீர்கள். வழக்குகள் சாதகமாக அமையும். வங்கிச் சேமிப்பு உயரும். கடன்களை அடைக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கவனம் தேவை. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதி காப்பது அவசியம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் இன்பம் அதிகம். உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார் சார். மகிழ்ச்சியும் இன்பமும் உங்களை தேடி வரும் நாள் இது. குழந்தைகளின் மூலம் பெருமை அடைவீர்கள். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். செய்திகள் நல்ல செய்திகள் வந்து சேரும். முதலீடுகளில் இருந்த நல்ல லாபம் கிடைக்கும்.
எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பும் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கற்பனை திறன் வெளிப்படும். காதல் கைகூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கவனம் தேவை. உணர்ச்சி வசப்படுவதால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்து விடவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் வீட் உங்கள் ராசி சக்கரத்தில் நான்காம் இடத்தில் இருப்பதால் வீடு, வண்டி, வாகனம் இந்த நாலாம் இடம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்கள் சுகஸ்தானமான நான்காம் வீடு என்பதால் வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். இனிமையான நாள் இது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வாகனங்கள் வாங்கும் எண்ணம் கைகூடும். அசையா சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் அமைதியை நிலை அமைதியான சூழ்நிலை நிலவும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கவனம் தேவை. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. நீர்நிலைகளில் உள்ள இடங்களில் கவனமாக இருக்கவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தைரியம் துளிரிடும். உங்கள் தைரியஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் துளிர்விடும். வெற்றி காணும் நாள் இது. புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவாக இருப்பார்கள். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடன் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் பேச்சுக்கு பேச்சு திறமையால் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் சிலருக்கு நல்ல பயன்கள் வந்து சேரும். லாபமும் அடைவீர்கள். கவனம் தேவை. அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் சோர்வடையாமல் இருக்க உணவு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. இன்று ஜா ராசி சக்கரத்தில் உங்களுக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். உங்கள் பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாள். இன்று பேச்சால் காரி காரியங்களை வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கும் உயரும். நிதி நிலைமை வலுப்பெறும். திடீரென தனவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சேமிப்புகள் உயரும். உத்தியோகத்தில் உங்கள் பேச்சு சாதுரியத்தால் சிக்கலான காரியத்தையும் சாதிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். கவனம் தேவை. கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக பேசுவது நல்லது. கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. இந்த நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, ராசி சக்கரத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமும் புதுப்பொலிவும் கிடைக்கும் நாளாக அமையும். மனதில் புதுவிதமான உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கையும் உயரும். சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது மிகவும் விசேஷம். உங்களுக்கு துணிந்து வெற்றிகள் காண்பீர்கள். சமுதாயத்தில் நல்மதிப்பு உயரும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகள் லாபம் தரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆளுமை திறன் வெளிப்படும். உங்கள் துணையின் ஆதரவால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கவனம் தேவை. மனதை அலைப்பாய விடாமல் ஒருமுகப்படுத்தி செயல்படுவது அவசியம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசி சக்கரத்தில் சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பு சஞ்சரிக்கிறார். செலவுகள் கூடும் நாள் என்பதால் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற அலைச்சல்கள், செலவுகள் வந்து சேரும். பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பண விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் வேலை பளு கூடும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபம் தரும். குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலிப்புகள் வந்து போகும். கவனம் தேவை. பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவு செய்யவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல், நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணணும். இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.